இருக்கு. ரோட்டில் வந்து போட் இருக்கிறத நீங்கள் அவதானிக்கணும். வெளியில் அனுப்புறத நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இருக்கிறத நீங்கள் அவதானிக்கக்கூடியது இருக்கு. திறந்து கரை ஒதுங்கிறத நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. அவ்வளோத்துக்கு போயிட்டு இருக்கு. போட் கொண்டு போகிறத நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கு. ஜெலி பீஸ் எல்லாம் கரை ஒதுங்கி இருக்கிறத நீங்கள் அவதானிக்கக்கூடிய அப்படியே இதுக்கெல்லாம் அடித்து தண்ணியெல்லாம் வந்துருக்கிறத நீங்கள் எவ்வளோ பேர் சவுண்ட் இருக்கு அவதானிக்கக்கூடிய மழையாளெல்லாம் இருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே போக போகிறோம்? இன்றைக்கு நேற்று தான் டிக்வா புயல் எங்களோட இலங்கையை கடந்தது. ஸோ இப்போ யாழ்ப்பாணம் எப்படி இருக்குது, சாவகச்சேரி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த காணொலி. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் வந்துருங்க. தயவு செய்து நீங்கள் வெளியில் செல்வதை தவிர்க்கணும். ஏன்னா இப்போ புயல் எங்களோட இலங்கையை கடந்திருக்கு. ஆனாலும் நீங்கள் கடலுக்கு செல்வதையோ இல்லாட்டி அந்த அத்தியாவசிய சேவைக்கு வெளியில செல்வதையோ தவிர்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ எப்படி சாவகச்சேரி இருக்குன்ற இந்த காணொலியில பார்க்க போறீங்க. வாங்க போய் பார்ப்போம். இது எங்க என்று பார்த்தோம்னா இப்போ கச்சா ரோட்ல வந்து நான் அப்படியே வேற கடல் மாய இந்த கச்சா கிடக்கிறப்ப எப்படி வந்திருக்குண்டு போட்டெல்லாம் தூக்கி வீசப்பட்டிருக்கிறத நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கு. ரோட்டில் வந்து போட் இருக்கிறத நீங்கள் அவதானிக்கணும். நான் ஒன்று ஒன்றா இப்போ செட் பண்ணி கொண்டிருக்காங்க. எவ்வளோத்துக்கு மட்டும் தண்ணி நிற்கின்றாங்க. எல்லாம் கடலுக்கு போகாமல் நிற்கிறத நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கு. அப்படி காத்தடிக்க எப்படி காத்தடிக்கின்றாங்க இந்த பயங்கரமாக இப்போதான் காத்தடிக்குது. ஆனால் புயல் போட்டுருந்தாங்க, ஆனால் காத்தடிக்க வேண்டிய நிலையில் இதுல எல்லாம் லெக் பீஸ் எல்லாம் இருக்கிறத நீங்கள் அவதானிக்கக்கூடியது. உயிரோடான் இருக்குது. இங்கே மீனெல்லாம் இறந்து கரை ஒதுங்கிறத நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இந்த மீன் எல்லாம் இறந்து இறந்து கரை ஒதுங்கிறத நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. எல்லா போட்டுக்கும் தண்ணி நிற்கிறத நீங்கள் அவதானிக்கலாம். கூட அந்த தண்ணி காற்று பயங்கரமாக அடிக்குது. போட்லேயே மேலே நிற்கிறாங்க. அதில் போட் கொண்டு போகிறத நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குங்க. ரோட்டு கூட அந்த தண்ணி வந்து ரோட்டுக்கெல்லாம் வந்துட்டு பாருங்க.
பாருங்க எப்படி இருக்குன்னு. நான் தூக்கி வீசப்பட்ட நிலையில் அரவாசி படகுக்குள்ள தண்ணியெல்லாம் நிற்கிறத நீங்கள் அவதானிக்கக்கூடிய இதுக்குள்ள. ரோட்டுக்கெல்லாம் இந்த படகெல்லாம் இங்கே வந்து நிற்கின்றாங்க. அவ்வளோ தண்ணி அடிக்கிறத நீங்கள் அவதானிக்கக்கூடிய. அவங்களால ரோட்டே தெரியலை பாருங்க. அவ்வளோத்துக்கு அலை அடிச்சு கொண்டிருக்கிறதான் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். கட்டி வச்ச குடிசைகளுக்கெல்லாம் அடித்து தண்ணியெல்லாம் வந்துருக்கிறத நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. அவ்வளோத்துக்கு காத்திருக்கு இங்கே அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அதில் இருக்கிற ஒரு குடிசலுக்கு ஃபுல்லாகவே தண்ணி போய் நிற்கிறத நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கு. என்னென்னு தெரியும் வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் விழுது மீன் சொல்லுவோம். அது ஜெல்லி பீஸ் எல்லாம் கரை ஒதுங்கி இருக்கிறத நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. கடற்கரை ரோட்டெல்லாம் போய் கொண்டிருக்கேன். ஸோ எல்லா வீடுகளும் வெள்ளத்தில் மூழ்கி இருப்பதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இப்படி வாங்க போவோம். இங்கே ஃபுல்லாகவே தண்ணி நிரம்பி முதல் போன ஒரு வீடியோவில் தண்ணி பெருசாக இல்லை. இங்கே தண்ணி நிரம்பி எல்லா வீடுகளும் தண்ணி மிதக்கிறத நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. பேருக்கு எல்லாரும் விளம்பிட்டாங்க எனக்கு. அவ்வளோத்துக்கு தண்ணி நிற்கிறத நீங்கள் அவதானிக்கலாம். தண்ணிக்கு எல்லாம் நின்று விளையாடி கொண்டுருக்காங்க அப்படியே. இங்கே அவ்வளோ தண்ணி நிற்க வேண்டிய வீட்டுக்கு எல்லாம். இப்போ இதுக்குன்னு வீட்டையே காணல, நான் தண்ணிக்கு தான் மிதக்கிறார்கள். இப்போ வந்துருக்க எந்த ரோடுண்டா கண்டில் ரோடு பாருங்க. இந்த ரோட்டுக்கு இஞ்சாலேயே போயில்லாமல் இருக்குது. அவ்வளோத்துக்கு தண்ணி நிற்கிறத நீங்கள் அவதானிக்க முடியும். பாப்போம் போய் பாருங்க. நிரம்பி இருக்கு காணியெல்லாம் நிரம்பி இருக்கிறத நீங்கள் அவதானிக்க முடியும். போய் அவ்வளோ தூரம் போகலாம்னு. இந்த ரோட்டு ஃபுல்லாக ரெண்டு பக்கம் தண்ணி நிற்கிது. இந்த ரோட்டில் தண்ணி போய் கொண்டிருக்கு. இந்த ஆட்டோ எல்லாம் இருக்குது. எவ்வளோ பேர் தாண்டிருக்கு இந்த ஆட்டோ.
ஆட்டோ தண்ணி பார்க்க அவ்வளோ தண்ணி இந்த ரோட்டில். ரோட்டுக்கெல்லாம் போய் கொண்டு வராங்க அந்த தண்ணிக்கெல்லாம். அவ்வளோ தண்ணி நிற்கிறா இந்த ரோட்டில். இந்த இப்படியே வயல், இதெல்லாம் வயல் செய்திருந்தாங்க. இப்போ எல்லாம் முட்டி நீங்கள் சேஃபாக இருங்க. என்ன மீன்கள் என்ன மாதிரி தண்ணி வேணும்னு தெரியல. அது தண்ணி இதில் ஒரு பெரிய பள்ளம் ஒன்று இருக்கு, போய் பார்ப்போம். ஒரு அது போகலாம். பயமாக ஒரே இருக்குது. ஒரு பெரிய பள்ளம் ஒன்று இருக்குது. இந்த இதில் அவ்வளோ தண்ணி. ஆமாம், ஏறியாச்சு. இதில் இருக்க வீடுகள்லாம் இப்போ இவ்வளோ தண்ணி வந்து நிரம்பி இருக்கின்ற அவதானிக்கக்கூடிய. இதில் இருக்க வீடு எல்லாரும் விளம்பிட்டாங்க. சாவச்சிருக்காங்க. இந்த மேல் நுனி மட்டும் தெரியுது. அதுலேயும் ஒரு பெரிய குளம் இருக்குது. இந்த எல்லா காணிக்கும் வீட்டுக்கெல்லாம் தண்ணி அந்த வீட்டுக்காரெல்லாம் நான் எழும்பிட்டேன். அதாவது தண்ணி நிற்க தண்ணி அவதானிக்க முடியாது. இதில் இது வந்து டச் ரோட்டில் வர்றோம். எல்லா வீட்லேயும் தண்ணி நிற்கக்கூடிய அவதானிக்கக்கூடிய. இந்த ரோட்டில் போகணும். இங்கேயும் தண்ணி நிற்கிது. இது கணக்கு தண்ணி நிற்கும். ரெண்டு பக்கம் மதில் கட்டினா கட்டாயம் தண்ணி தான் நிற்கணும். அவ்வளோத்துக்கு மாதிரி கட்டி சுற்றி சுற்றி மதில் கட்ட கட்ட தண்ணி எல்லா இடம் போவாங்க. தேங்கி நிற்கிறது தான் நிற்கக்கூடியது. எங்கள் அதில் ஒரு வயல் இருக்குது. அந்த வயலுக்கு தான் தண்ணி போகும். அதை மறித்து பாதைகள் போட்டால் இல்லாட்டி ரோட்டுகள் கட்டி அதே மாதிரி வீடுகள் மதில்கள் கட்டினா அப்படி தான் கிடக்கு. இதில் மரம் எல்லாம் முறிஞ்சு வந்து போயிட்டு அவதானிக்கக்கூடிய. இப்போ மழை விட்டுட்டு சும்மா துணிச்ச வண்ணம் உள்ளது. நீங்கள் வீட்டில் சேஃபாக இருங்க. ஒவ்வொரு உயிரும் அவ்வளோ முக்கியம் உண்டு. இழந்தாக்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கு.
இதுதான் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாருங்க எப்படி காட்சி அளிக்கின்ற மக்கள் எல்லாம் வீட்டிலே இருக்கிறத தான் நீங்கள் அவதானிக்கக்கூடிய. என்ன பெருசாக கடையெல்லாம் எல்லா கடையிலும் பெருசாக பூட்டு தான் இருக்கிறது தான் நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. பாருங்க, எல்லா கடையிலும் பூட்டு தான் இருக்குது. சில சில கடையெல்லாம் திறந்துருக்கு. பழைய கோட்ஸ் இருக்கிற வீதி, அதில் ஒரு பெரிய ஒரு நாவல் மரம் ஒன்று விழுந்து வீதி குறுக்கே வந்து வெட்டப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்கு. இப்படி டிக்பா என்ற கோரத்தாண்டவம் எல்லா இடங்களிலும் காணப்பட்டது. ஆனால் யாழ் மாவட்டத்தில் குறைவாக தான் காணப்பட்டது. மற்ற இடங்களையும் பார்க்கலாம். நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இது அன்பு டியூஷன் பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ தண்ணி நிற்கிறேன். அப்படி எஞ்சால் இது ஃபுல்லாகவே வயல் அப்படி காட்சி அளிக்குது, தண்ணி நிரம்பி. அப்புறம் வடிவாக காட்டுறேன் நாங்களை போய் நீங்களே பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுதான் கல்வயல் வயல். இப்படி இதெல்லாம் பெருங்குளம் சந்தி. இதில் வேணும் எப்படி இருக்குண்டு தண்ணி நிரம்பி எங்கே மட்டும் முட்டி இருக்குண்டு பாருங்க. இதை பார்த்தா தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குண்டு. இது வயல், அதில் ஒரு பெரிய குளமும் இருக்கு. இது வயல் பாருங்க, எப்படி முட்டி நிரம்பி வழியுண்டு. எல்லா இடமும் வெள்ளமாக தான் இருக்கு. போவோம் chavakachcheri அப்படி. chavakachcheri மெயின் ரோட்லேயே மரங்கள் எல்லாம் முறிந்து விழுந்து வெட்டப்பட்டு அகற்றப்பட்டிருக்கிறத நீங்கள் பாருங்க. அவ்வாறு மலைகளிலும் அரச ஊழியர்கள் பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறத அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. வெளிச்சோடி போயிருக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக மழை குறைய குறைய ஆட்கள் வர்றதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இதுதான் chavakachcheri. நான் எப்படி வெளிச்சோடி போயிருக்கு ஆட்களே இல்லை. இதுதான் chavakachcheri மீன் சந்தை. இப்போ மழை குறைய கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் கூட்டம் வந்து மீன்கள் எல்லாம் வாங்கி செல்றதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் இப்போ கொஞ்சம் காற்றோட்டம் கூடவா இருக்குது. காற்றின் வேகம் சற்று கூடவா இருக்கிறத நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. மக்கள் வந்து வந்து வாங்கி கொண்டு போகிறத நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் இங்கே மீன் சந்தையிலெல்லாம் பெரிய வெள்ளம் இல்லை.